இல்ல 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 சார் எனக்கு எனக்கு அந்த ஐடியாவே இல்ல எனக்கு ஐடியா இல்ல அம்மாக்கும் பிடிக்காது சார் அவங்க அவங்களே அவங்க அவங்க கையால சோ இந்த மாற்றமுடைய அக்கவுண்ட் எங்க இருக்கு தெரியுமா சொர்க்கத்துல இருக்கு இந்த மாற்றம் கஜாலா இருந்து யாராவது பணத்தை திருடம் கிடைச்சா உயிரை விட்டுட்டு மேல போறாதான் கிடைக்கும் அதனால தட் இஸ் கிரேட்டஸ்ட் ஐடியா ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஏன்னா உங்களை பார்த்து இன்னும் ஒரு பத்து பேர் ஹெல்ப் பண்ண வருவாங்க சார் அந்த என்னுடைய என்னுடைய ஐடியாவே என்னன்னா சார் இதுக்கு அக்கௌண்ட்னே ஒண்ணும் இல்ல கஜானா இருந்தா தான் எல்லாம் கை வைப்பாவா இங்க கஜானாவே இல்ல சோ யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவங்க கையாலேயே வந்து பண்ணோம் சார் அப்புறம் என்னால் முடிஞ்சதை நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் இவ்வளோ பெருசாக பண்ணுவாருன்னு நினைக்கல ஏன்னா ஒரு டிராக்டருடைய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்போதுலேருந்து பத்து லட்ச ரூபா கிட்டே வரும் ஸோ சாரி அந்த க்ரௌடில் உங்கள் பேச முடியல இவ்வளோ சின்ன கிராமத்தில் இவ்வளோ க்ரௌடு வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல எப்போவும் மாற்றுறதுக்கு உங்களுக்கு தெரியும் மாற்றுன்ற ஒரு அமைப்பு ட்ரஸ்ட் மூலிமா ஒரு அமைப்பு ஆரம்பித்து அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கூட்டி கொடுக்குறது அப்புறம் ஓபனார் சர்ஜரி பண்றது அப்புறம் பத்து டிராக்டர் கொடுத்தது இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் பத்து டிராக்டர் கொடுத்துட்டேன் இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா என் மேனேஜர் வந்து சொன்னாரு சார் வெளியே இன்னொரு டிராக்டர் ஆர்டர் பண்ணிருக்கீங்களா வெளியே நிக்குது சார்ன்னு சொன்னாரு இல்லையே நான் பத்து டிராக்டர் ஆர்டர் பண்ண அது கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு வெளியே இன்னொரு டிராக்டர் நிக்குது பாருங்கன்னா வெளியே போய் போனா நம்ம எஸ் ஜி சூர்யா சார் நிற்கிறாரு ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு இவரு மாற்றத்துல சேரும்போதே சார் சொன்னாரு ஒரு எனக்கு ஷூட்டிங்லாம் பிஸியாக இருக்கும் நான் கேப் பார்த்து நான் வந்துடுறேன் மாஸ்டர் ஒன்று என்னால் முடிஞ்சதை நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் இவ்வளோ பெருசாக பண்ணுவார்னு நினைக்கல ஏன்னா ஒரு டிராக்டருடைய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்போதுலேருந்து பத்து லட்ச ரூபா கிட்டே வரும் ஸோ அவருடைய சொந்த செலவில் இந்த டிராக்டரில் நான் ஒரு ரூபா கூட போடல அவருடைய சொந்த செலவில் அந்த டிராக்டருக்கு அனுப்பி அந்த டிராக்டர் கம்பெனிக்கு அனுப்பி அவரே அதை புக் பண்ணி என் வீத்தாண்ட இடத்துல நிற்க வச்சு ரொம்ப சந்தோஷம் அவர் சொன்னார் நீங்கள் போய் உங்கள் கையால் கொடுத்துருங்க மாஸ்டர் நான் ஐயோ மாற்றத்தினுடைய அழகு என்னென்னா யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ என் கையில் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை சார் அவங்கவுங்க கையாலேயே பண்ண வைக்கணும் இதுக்கு அக்கௌண்ட்டுன்னே ஒன்றும் இல்லை கஜானா இருந்தால் தான் எல்லாம் கையை போவான் இதுக்கு கஜானாவே இல்லை ஸோ யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவங்க கையாலேயே வந்து பண்ணோம் சார் அப்புறம் நீங்கள் டிராக்டர் கொடுக்குறது விட அந்த ஊருக்கு மக்களுக்கு வந்து உங்களை பார்த்தாங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கூப்பிட்டேன் சார் இவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் ஹைட்ராபாடில் இருந்து இந்த நாளை ஒதுக்கி கொடுத்து அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டைமிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இங்கே வந்திருக்காரு மாற்றத்துக்கு நான் ஆரம்பித்த உடனே எனக்கு வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி வந்து சேர்ந்தார் தம்பி தம்பி கே பி பாலா அருந்தாங்கி நிஷா இந்த மாதிரி நிறைய பேர் என்னுடைய தாய்க்கு நிகராக நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த டைமில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த டைமில் மாற்றத்துக்காக ஒரு டிராக்டர் கொடுத்த என்னுடைய நண்பன் சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமையாக இருக்குது ஜிகிர் தண்டாவில் நாங்கள் டிராவல் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்ததோ அதே சந்தோஷம் இப்போ மாற்றத்தில் அவர் கூட சேர்ந்து டிராவல் பண்ணுறது ஸோ ஐ ஆம் ஸோ ஹாப்பி சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஏன்னா உங்களை பார்த்து இன்னும் ஒரு பத்து பேர் ஹெல்ப் பண்ண வருவாங்க சார் அந்த என்னுடைய என்னுடைய ஐடியாவே என்னன்னா சார் இது இந்த மாற்றம்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த என்ன வரணும் சார் ஃபர்ஸ்ட்டு மற்றவங்களுக்கு கொடுத்தா கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாருன்றது என்ன வர வைக்கணும் தான் உங்கள் மாதிரி ஸ்டார்ஸ்லாம் வந்து போது இல்லை சார் இன்னும் நூறு பேர் வருவாங்க ஸோ அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நன்றியை நான் லைஃப் லாங் மறக்க மாட்டேன் தேங்க்யூ சார் ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் சந்திக்கிறதுல இந்த தேனம்பாக்கம் மக்களோடு சேர்ந்து உங்களை பத்திரிக்கை நான் சந்தி ரொம்ப சந்தோஷப்படுறேன் மாஸ்டரோட பழக்கம் வந்து எனக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சாலும் ஜீர்தண்டா படத்துல போது ரெண்டு வருமானம் அந்த ஜீர்தண்டா படம் ஷூட்டிங் முடிச்சப்ப அங்க ஒரு சித்தர் கோயில் இருந்துச்சு அதுக்கு வந்து நம்ம போகலாம் வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போனார் மாஸ்டர் ரெண்டு மாஸ்டர்ஜி நானும் நடந்து போய் அங்க போய் போது என்ன அந்த சாமியை நான் கூடும் மாஸ்டர்ஜி வந்து என் முழுதில் கை வச்சு ஆசையெல்லாம் நிறைவேறணும் மனசார சொல்லி சொன்னார் அவர் வந்து மற்றவர்களுக்கு வந்து அந்த அந்த உதவி செய்வதிலும் மற்றவர்களுடைய அன்பை காட்டுவதையும் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு நேசம் காட்டுவதையும் அந்த அந்த தாயுள்ளத்தை நான் எப்போ நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்து ரொம்ப பெரும்பட்டிருக்கேன் சந்தோஷப்பட்டிருக்கேன் இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டே நான் என்னோட பெரிய பெரிய சோசியல் ஒர்க் எல்லாம் கிடையாது ஆனால் மாஸ்டர் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமும் பல பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்போ ஷி ஹஸ் கம்மௌட் வித் ஐடியா ஒரு நியூ ஐடியா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களுக்கு வர வேண்டிய தோன்றக்கூடிய ஒரு ஐடியாவை அவர் வந்து அசால்ட்டாக வந்து ஒரு நாள் சொன்னார் இந்த மாதிரி ஒரு ஐடியா நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்னென்னா நம்ம ஒரு ஒரு ட்ரஸ்ட்டாக ஒரு ட்ரெஸ்ட்லாக செய்ய விட ஒவ்வொருத்தரோட கையாலே இன்னொருத்தருக்கு உதவி செய்ய சொல்கிறது அந்த மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி அவர் சொன்னார் அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சது அது மெயின் பாயிண்ட் என்ன நான் அதில் பிரமாதமாக நான் பார்க்குறேன் அப்படின்னா நான் கூட கேட்டேன் நானும் மாற்றத்தை சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஐடியா அப்படித்தான் நான் சேர்ந்துட்டு நீ யாருக்கு கை கேட்டேங்க நான் உதவி பண்றேன் நான் என்ன பண்ணுறேன் உங்க அக்கௌண்ட்டில் நான் அந்த அமௌண்ட்டை போட்டுறேன் நீங்க எடுத்து உதவி செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சார் நான் அப்போ சொன்னாரு இல்ல சூர்யா சார் இந்த மாதிரி மாற்றம்ன்ற இந்த ஸ்கீமுக்கு தேர் இஸ் நோ அக்கௌண்ட் இன் பூமி இந்த பூமி இந்த உலகத்தில் இதுக்கு ஒரு அக்கௌண்ட்டோ கஜானவோ கிடையாது ஏன்னா அதை தமிழ் உலகத்தில் வச்சுருந்தா பல பேர் திருன்னு ஒரு பிளான் போட்டுடுறாங்க நம்ம எண்ணங்கள் சரியாக போய் மக்களுக்கு சேர்றது இல்லை அதனால அவங்கவுங்களே அவங்கவுங்க கையால் ஸோ இந்த மாற்றமுடைய அக்கௌண்ட் எங்கே இருக்குது தெரியுமா சொர்க்கத்துல இருக்கு இந்த மாற்றம் காஜாலாம் இருந்து யாராவது படத்தை திருடன் வச்சா உயிரை விட்டுட்டு மேலே போறா கிடைக்கும் அதனால தட் இஸ் எ கிரேட்டஸ்ட் ஐடியா மாசுஜி சொன்னோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பிடிச்சி ஸோ நானும் அதில் பங்கெடுத்துக்குவோம் நான் உதவி செய்யுற பார்த்து நூறு நூறு அவரோட பாயிண்ட் என்னன்னா நான் உதவி இல்லடா இதை பார்த்து நீ கூட இருக்க நாலு பேருக்கு உதவி செய்யும் இவ்வளவு தான் விஷயம் அப்போ நானும் வந்து செய்யும்போது இதை பார்த்து ஒரு நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசை வரும்ல அது வந்தா போதும் அது வந்தாலே மாற்றம் மாற்றத்தை தொடங்கிய மாஸ்டர் வந்து அவருடைய ஆசை நிறைவேறு ஒரு ஒரு எத்தனையோ வீடியோக்கள் வருது ஒரு சாங் ஒன்று ஹிட் ஆகினோடனே எல்லோரும் இன்னொன்றாக எடுத்து ஒரு வய ரீல்ஸ் போடுறீங்களே அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் யாருக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன உதவியை செஞ்சுட்டு மாஸ்டரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் நானும் மாற்றத்தை சேர்ந்துட்டேன் நீங்கள் போட்டுருங்க அவரும் சந்தோஷம் உலகமும் சந்தோஷம் நம்மளும் சந்தோஷம் எல்லாரும் சந்தோஷம் இந்த சந்தோஷத்தை பெரிய வைரலாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு கூட இருந்து உதவியாக இருந்து உலகம் சிறந்த உலகத்துக்கு நாட் ஒன்லி இந்தியாவில் இருக்க மக்கள் மட்டும் இல்ல இருக்கிறவங்க துபாயில் இருக்க தமிழர்கள் உலகத்துல இருக்க யாரா இருந்தாலும் என்ன மொழி பேசினாலும் என்ன ஜாதியா இருந்தாலும் என்ன மதமா இருந்தாலும் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு நீ சந்தோஷப்பட்டுக்கோ அந்த சந்தோஷத்தை மாஸ்டருடைய ட்விட்டர்ல ஒரு ஷேர் பண்ணிட்டு மாற்றத்தில் நானும் இணைந்து சொல்லி போதும் அவ்வளோதான் சார் ஒருத்தமிழ் கஞ்சா போது பல்வேறு பிரச்சனை கரூர்ல கூட ஒரு பெண் மது போதில நல்லிரவுல அழைச்சாங்க இப்ப ஒரு காவலர் காஞ்சிபுரத்துல தாக்கப்பட்ட அவரும் கணவருடைய பிரச்சனையா மது போதை அவர் நார்மலா ஒரு சண்டே இருக்கிறது அந்த ஒரு வந்து அது நம்ம என்ன சொல்ல சார் இது பெரும்பாலும் இருந்து தான் தொடங்கப்பட்டதா ஒரு அந்த காலத்துல இருக்காங்க நம்ம நல்ல மெசேஜ் கொடுத்தால ஒரு சில மெசேஜ் எடுத்திருப்பாங்க சோசியல் மீடியா நம்ம இளைஞர்கள் என்ன இளைஞர்கள் வந்து அறிவுரை சொல்ற அளவுக்கு நான் இங்க இல்ல சார் மாற்றம் மூலியமா என்னால என்ன முடியுமோ அதை என்னால என்ன முடியுமோ நான் அதை ட்ரை பண்ற பண்றதுக்கு விஜய சூர்யா சார் சேர்ந்திருக்காரு நல்ல உள்ளங்கள் மத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுன்ற அந்த எண்ணத்தை விதைக்கிறது தான் மாற்றத்துடைய நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் இல்ல இந்த மது இந்த ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்து திருத்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அவ்வளவுதான் விஷயம் அதனால அதனாலதான் அவரோட கஜானாவே தமிழ்நாட்டுக்கு உலகத்துல வைக்காம மேல வச்சிட்டாரு அதனால எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு அந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு வச்சு நீங்க லாஸ்ட் வீக் கூட லாஸ்ட் வீக் கூட நான் ராயபுரம் போயிருந்தேன் ராயபுரம் ஏரியால பசங்க எல்லாம் இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு அடிட் ஆகிறாங்க ஸ்போர்ட்ஸுக்கு என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா தான் அந்த நூறு குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுத்து ஷூஸ் எல்லாம் பண்ணி நம்மளால முடிஞ்சது அதுதான் பண்ண முடியுமே தவிர அது பண்ணிட்டு வந்தோம் லாஸ்ட் வீக் அதை பண்ணிட்டு வந்தோம் யாரெல்லாம் மாற்றத்துல சேர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு என்ன இருக்கிறோம் வராங்களோ எல்லாரையும் சேர்த்துக்கலாம் சார் நம்ம இது வந்து வேற திட்டமோ என்னமோ ஃபியூச்சர் இது அது ஐடியாலாம் ஒண்ணுமே இல்லை சார் எனக்கு